தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாட்டிற்கு கோவில்பட்டி ஜான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் ஏழாம் வகுப்பு மாணவர்கள் கவின் மற்றும் கிங்ஸ்டன் செல்வராஜ் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தூத்துக்குடியில் மாவட்ட அளவிலான குழந்தைகள் அறிவியல் மாநாடு கடந்த 25ஆம் தேதி நடைபெற்றது. இதில் கோவில்பட்டி ஜான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் ஏழாம் வகுப்பு மாணவர்கள் கவின் மற்றும் கிங்ஸ்டன் செல்வராஜ் கலந்து கொண்டு தானியங்கி மென்பொருள் மூலமாக மண்ணின் ஈரப்பதத்தை கண்டறிந்து பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது தொடர்பாகவும், மண்ணின் தன்மை குறித்து கண்டறிவது தொடர்பாக தங்களது சிறப்பான பங்களிப்பினை வழங்கினர். இதனை அடுத்து மண்டல அளவிலான போட்டிக்கு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். தென்காசி அருள்மிகு செந்தில் ஆண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரியில் வைத்து மண்டல அளவிலான குழந்தைகள் அறிவியல் மாநாடு இம்மாதம் 5ஆம் தேதி நடைபெற்றது. இதிலும் மாணவர்கள் கவின் மற்றும் கிங்ஸ்டன் செல்வராஜ் ஆகியோர் சிறப்பாக செயல்பட்டதால் மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் புஷ்கரம் வேளாண் அறிவியல் கல்லூரியில் வைத்து மாநில அளவிலான குழந்தைகள் அறிவியல் மாநாடு இம்மாதம் 15, 16 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இதிலும் மாணவர்கள் கவின் மற்றும் கிங்ஸ்டன் செல்வராஜ் ஆகியோர் பங்கேற்று தாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு பற்றியும், அதனால் விவசாயத்திற்கும் இயற்கைக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். இதிலும் வெற்றி பெற்று மாணவர்கள் அடுத்த மாதம் புதுடெல்லியில் தேசிய அளவிலான குழந்தைகள் அறிவியல் மாநாட்டிற்கு தேர்வாகியுள்ளனர். தேர்வாகிய மாணவர்களை பள்ளியின் முதல்வர் மற்றும் நிர்வாகி அருட் சகோதரி இருதய ஜான்சி மற்றும் ஆசிரியர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
வணக்கம், என் பெயர் கிங்ஸ்டன் செல்வராஜ். நான் 7ஆம் வகுப்பு ஜான் போஸ்கோ பதின்ம மேல்நிலையில் பயின்று வருகிறேன்.
வணக்கம், என் பெயர் கவின். நான் 7ஆம் வகுப்பு கோயில்பட்டியில் உள்ள ஜான் போஸ்கோ பதின்ம மேல்நிலையில் பயின்று வருகிறேன். நாங்கள் கலந்துக்கிட்ட டாபிக் என்னன்னா நேஷனல் சில்ட்ரன் சயின்ஸ் காங்கிரஸ், அதாவது தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாட்டில் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டு நாங்கள் ஸ்டேட் லெவல் வரைக்கும் வின் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து ஸ்டேட் லெவல் வரைக்கும் வின் பண்ணதுக்கான காரணம் வந்து எங்கள் டீச்சர்ஸ், கைட் டீச்சர்ஸ், அப்புறம் எங்கள் சிஸ்டர், மெயினாக சிஸ்டர் நாங்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு நிறைய கைடன்ஸ் பண்ணது எங்கள் சிஸ்டர் தான். அப்புறம் எங்கள் டீச்சர்ஸுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக சொல்லிக்கிறோம். இதை வந்து நாங்கள் தெரிவித்துக்க ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் மட்டுமே வின் பண்ணியிருக்கோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் எங்கள் ஸ்கூலுக்கும் ஒரு பெருமை சேர்க்குற மாதிரி இருந்திருக்கு. நாங்கள் என்ன டாபிக் எடுத்திருக்கோம்னா தானியங்கி மென்பொருள் மூலம் மண்ணில் உள்ள ஈரப்பதத்தை ஆய்வு செய்து மேலாண்மைப்படுத்தி சிக்கனப்படுத்தணும். இந்த சிக்கனப்படுத்துங்கிறது எங்கள் டாபிக் வந்து ரொம்ப மெயினான டாப்பிக்காக இருக்குது. அதனால நாங்கள் வந்து சென்சார்ஸ் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து டாப்பிக்கை வந்து இந்த நீரை வந்து சிக்கனப்படுத்தணும் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோம். அந்த நீரை சிக்கனப்படுத்துறதுக்காக நாங்கள் சென்சார் யூஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்கோம்னா மாய்ஸ்சர் சென்சார்னு உங்க கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து தேவைக்கு ஏற்றபடி தண்ணி ஊற்றிக்கும், இல்லாட்டி அது ட்ரையாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றும், இப்போ வெட்டாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றாது. இதை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அப்புறம் நாங்கள் வந்து நிறைய லேண்ட்ஸ்லைட் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த லேண்ட்ஸ்லைட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது தான் இந்த லேண்ட்ஸ்லைட் நடந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் எதுக்காக இந்த டாபிக் எடுத்தோம் நான் சொல்லிடுறேன். எதுக்குன்னா இப்போ வந்து லேண்ட்ஸ்லைட் வந்து அதிகமாக நடந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து மரத்தில் அங்கே மலையில் வந்து செடி கொடி கம்மியாயிருச்சு. அப்புறம் ரோடு அந்த ஃபேக்ட்ரிஸ் கட்டுறதுனால அந்த இடத்துல அந்த பிடிமானம் தன்மை இல்லாமல் மரங்கள் இல்லாதனால அந்த இடம் லேண்ட்ஸ்லைட் ஆகுது. இதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து தடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எதுக்கு இந்த டாபிக் நாங்கள் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்திருக்கோம். ஏன்னா நாங்கள் மண்ணை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டான ஃபேக்ட்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் நிறைய தெரிஞ்சுது. இது மூலிமா நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ஒர்க்கை பார்க்கறதுக்காக எங்களுக்கு ஊக்குவிச்சதுக்கு எங்கள் சிஸ்டர் அப்புறம் எங்கள் கைட் டீச்சர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. இது நாங்கள் வந்து அடுத்த லெவல் நேஷ்னல் லெவலுக்கு போகும்போது கண்டிப்பாக நாங்கள் வந்து வின் பண்ணுறதுக்காக எல்லோரும் ப்ரே பண்ணிக்கிறோம். Thank you.
எங்கள் பள்ளியில் உள்ள ஏழாம் வகுப்பு படிக்கும் கவின் மற்றும் கிங்ஸ்டன் இருவரும் தேசிய அறிவியல் மாநாடு அந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டு மண்டல அளவில், மாநில அளவில், மாவட்ட அளவில் மூன்று அளவில் வெற்றி பெற்றுட்டு இப்போ வந்து அவங்க வந்து நேஷ்னல் லெவலில் செலக்ட் ஆகியிருக்காங்க. தேசிய அளவில் அவங்க எடுத்துக்கொண்ட டாபிக் என்னன்னா, மண்ணினோட ஈரப்பதத்தை எப்படி கண்டறிகிறது, அதே மாதிரி அதை மண்ணினோட வளத்தை வச்சு எப்படி வந்து இது லேண்ட்ஸ்லைட்லாம் நடக்காமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அதிகளவு யூஸ் பண்ணி நிறையா டெக்னிக்ஸை கொண்டு வந்து அடுத்தது நேஷ்னல் லெவல்லையும் அவங்க வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதுமாரி இதுக்கு உறுதுணையாக இருந்த என் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் கைட் டீச்சர்ஸ் அனைவர்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.